Praise Lord dear friends. இன்றைய கிருபையின் வார்த்தை ஓசியா 13:9 சொல்கிறது, இஸ்ரவேலே நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். என்ன பிரதர், கிருபையின் வார்த்தையில் கேடு உண்டாக்கி கொண்டாயெல்லாம் சொல்றீங்க என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்மளை அறியாமலே நம்ம மனுஷன் நம்புவோம், நம்ம உறவினர்களை நம்புவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்புவோம், ஆண்டவரை மறந்துடும். எப்பொழுதும் நம்ம ஆண்டவரை மறந்து மற்றவர்களை நம்புகிறோமோ அது நாமளே நமக்கு கேடு உண்டாக்கி கொள்கிற ஒரு நிலைமை. நம்ம மனுஷனை நம்பும் போது நம்ம ஆண்டவரை கைவிட்டுறோம், ஆண்டவரை விட்டு விலகிடுறோம். எப்பொழுது நம்ம ஆண்டவரை விட்டு விலகுறோமோ அது நமக்கு கேடு உண்டாகிற ஒரு நிலைமை. நிறைய பேர் சொல்லலாம், நான் இந்த மனுஷன் நம்பி போனேன், என் உறவினை நம்பி போனேன், என் ஃப்ரெண்ட்ஸை நம்பி போனேன், ஆனால் நல்லா போய் மாட்டிக்கிட்டேன், நல்லா ஒரு கடனில் போய் மாட்டிக்கிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஐடியாலாம் கொடுத்தாங்க, அந்த ஐடியா படி செஞ்சு நான் நல்லா வருவேன்னு நினச்சேன், ஆனால் நான் ஒரு மூலையில் போய் மாட்டிக்கொண்டேன், இப்போ நான் கடன் நிலைமையில இருக்கேன்னு நீங்கள் கதறலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எந்த ஒரு கேடான நிலைமையில இருந்தாலும் என்கிட்ட இருந்தால் உனக்கு சகாயம் உண்டாகும் என்று. மனுஷன் நம்ப வேணாங்க, மனுஷன் இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் யாரை முழுதும் நம்பணும்னா ஆண்டவர் வார்த்தையை நம்பணும், ஆண்டவர் மட்டுமே நம்ம நம்பணும். அது அவர் அழகான வசனம் இருக்கு. சங்கீதம் 34:8 சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. மனுஷனை நம்பியிருக்கிற பார்க்கிலும் அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேத வசனம் ரோமர் 10:11 சொல்லப்பட்டிருக்கு. நீங்க ஆண்டவர் விசுவாசிக்கும் போது, ஆண்டவர் முழுமையா நம்பும் பொழுது, அவர் மேல் நம்ம ட்ரஸ்ட்டை முழுமையா நம்ம வைக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன் என்று. நான் மனுஷன் நம்பலே பார்க்கலும் தேவனே நம்பி இருப்போங்க. அப்பொழுது அவர் சகாயம் நமக்கு கொடுப்பார். அதான் வசனம் சங்கீதம் 28:7 சொல்கிறது. தாவீது அழகா சொல்றான், கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருக்கிறது, நான் சகாயம் பெற்றேன் என்று. எப்பொழுதெல்லாம் நம்ம இருதயம் மனுஷனை நம்பாம, நம்ம உறவினரை நம்பாம, நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்பாம ஆண்டவரை மட்டும் நம்ம சார்ந்திருக்கிறோமோ, அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு சகாயம் உண்டு என்று. நம்ம எந்த நிலைமையில இருக்கலாம், ஆண்டவரே விட்டு நாங்கள் ஓடி போயிருக்கலாம். ஆனால் இந்த நிலைமையிலையும் யாரும் இல்லாத நிலைமையிலையும் உங்களுக்கு ஒரு சகாயம் வேணும்னா, ஒரு ஹெல்ப்பு வேணும்னா, ஒரு உதவி வேணும்னா, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனுஷன் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் தேவன் உங்களை சேர்த்துக் கொள்வாருங்க. ஆண்டவர் இயேசு உங்களை சேர்த்துக் கொள்வார். அவரே உங்களுக்கு சகாயம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.